UsedCars24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த நம்ம பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஆல்டோ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. குறைவான பட்ஜெட்டில் வந்துட்டு ஒரு கார் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வந்து இந்த கார் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப குறைவான பட்ஜெட்டில் வந்து இந்த கார் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த காரை பார்த்தாங்க அந்த விழுந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிற இப்போ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்படி பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட கிளிக் பண்ணுங்க. அப்போ நம்ம சேனல் 39 வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க Maruthi Alto LXi காருங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 ஓனருங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசியும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. 4 டயர் வந்து பார்த்தீங்கன்னா 70% வந்து இருக்குங்க. காரோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2008 2009 ரெஜிஸ்ட்ரேஷனில் வருதுங்க. சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க. கார் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரைக்குடிங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரிட்டர்ன் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காருக்கு பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்து அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட ஆல்ரெடி கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனல் கொடுத்த 39 வீடியோஸ் உங்களுக்கு வரும்.